ஹலோ எவ்ரிவன், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tamizhan Karthick யூடியூப் சேனலோட Karthick. நிறைய பேர் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கேட்டு இருக்கிற பதிவு என்னன்னா, Cibilscore வந்து எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்றது, ஸோ சிபில்ல நான் என்ன பண்ணியுமே வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ உங்களோட CIBIL every month fifteen days to thirty டேஸ்க்குள்ள சிபில் வந்து அப்டேட் ஆயிட்டே தான் இருக்கு. அது வந்து நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ சிபில் செக் பண்றதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதாவது நீங்க ஜிபேல, கூகுள் பேலயே போயிட்டு கூட உங்களோட சிபில் ஃப்ரீ சிபில் செக் பண்ணிக்கலாம், ஃபோன் பேலையும் பண்ணிக்கலாம். ஸோ இதை செக் பண்ணி ரிஃப்ரெஷ் கொடுத்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து சிபில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இதை சிபில் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ரொம்ப விஷயம் நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிற பதிவு என்னன்னா, ரொம்ப சிம்பிள் தான். அதாவது உங்களோட கிரெடிட் கார்டை வந்து கரெக்டா வந்து யூட்டிலைஸ் பண்ணுங்க. அவங்களோட Creditcard ஹண்ட்ரட் பர்சன்ட்ல இருக்கிற ஒரு thirty to thirty five percentage தான் வந்து லிமிட் வந்து யூஸ் பண்ணணும். தென் உங்களோட எல்லா இஎம்ஐயும் வந்து ஆன் டைம் பேமெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத லோன் என்கொயரிஸ் வந்து ஹார்ட் என்கொயரி வந்து தவிர்த்தணும். அதாவது நமக்கு லோனே கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் லோனை வந்து எங்கேயும் போய் அப்ளை பண்ணி பார்க்கக்கூடாது. ஸோ இந்த மூணை வந்து தவிர்த்துட்டீங்க அப்படின்னாவே உங்களோட சிபில் ஆட்டோமேட்டிக்கா வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ஓடிஎஸ் ஒன் டைம் செட்டில்மெண்டோ இல்லை வந்து வேற எந்த ஒரு செட்டில்மெண்ட்டுக்கும் வந்து நம்ம வந்து போகக்கூடாது. மெயினா வந்து இது ஒரு ரீசன். இதை பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா CIBIL every month forty to ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பா வந்து இன்க்ரீஸ் ஆகிறத நீங்க வந்து பார்க்க முடியும். ஸோ இதையும் மீறி வந்து சிபில் வந்து இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா, உங்களோட நேம்ல வேற யாரோட லோன் வந்து சிபில்ல வந்து அங்க போயிட்டு வந்து ஸ்டாப் ஆகி நின்றுட்டு இருக்கும். ஸோ இதை வந்து உங்களோட சிபில் ரிப்போர்ட்ல ஃபுல் வியூ ரிப்போர்ட் வந்து எடுத்து பார்த்துட்டு அதை வந்து டிஸ்பியூட் வந்து ரைஸ் பண்ணும். அதாவது இது வந்து நான் வாங்காத லோன் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா அது தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல அது சிபில வந்துட்டு ரிமூவ் ஆயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சிபிலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. ஸோ இதுதான் சிபிலை இம்ப்ரூவ் பண்றதுக்கு இருக்கிற எல்லாரும் சொல்ற ஒரு மெத்தட் வந்து இதுதான். இதை தாண்டி வேற எந்த ஒரு சிபிலும் வந்து இம்ப்ரூவ் பண்றக்கோ அதுல இருந்து வெளியில வர்றக்கோ வந்து வழியே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த ஜுவல் லோன் வந்து அதை வந்து கரெக்டா வந்து நீங்க போயிட்டு உங்க பேங்க்லயோ இல்லை வந்து ஃபினான்ஸ்லயோ வச்சுட்டு அதோட இன்ட்ரெஸ்டையும் வந்து கரெக்டா பே பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சிபில் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மெயினா ரொம்ப அஃபெக்ட் ஆகுறது உங்களோட கிரெடிட் கார்டில் தான் வந்து சிபில் வந்து ரொம்ப வந்து அடி வாங்கும். ஸோ இதை வந்து கரெக்டா வந்து யூட்டிலைஸ் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் சிபிலுக்கு உண்டான ஒரு பேஸு. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சிபில் சிபில்னு கேட்டுக்கிட்டே இருந்தனால தான் இந்த ஒரு பதிவு. ஸோ இன்னும் Banking ஃபினான்ஷியல் சம்பந்தமான லீகல் அட்வைஸ் சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காத கமெண்ட்லையும் கேட்கலாம். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணிட்டு உங்களோட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வந்து லீவ் பண்ணலாம். கண்டிப்பாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் இன்னும் ஒரு தெளிவான சூப்பரான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Tamizhan Karthick. நன்றி, பை பை, டேக் கேர்.